அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசித்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். மந்திரம் என்றால் என்ன? ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு அழைப்பு மந்திரம் இருக்குது, அர்ச்சனை மந்திரம் இருக்குது, வசிய மந்திரம் இருக்குது, பீஜ மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தேவதை ஹெல்ப் பண்ண, நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை உண்மையாலுமே முறைப்படி அந்த காலத்தில் காதில் தான் ஓதுவாங்க. தன்னுடைய நாடி வந்த ஆத்மான சிஷியர்கள் மட்டும்தான் மந்திரத்தை உபதேசம் செய்வார்கள். நீங்கள் புக்கை படிப்பு மந்திரம் சொல்வதாலோ, நீங்கள் காதில் கேட்டு சொல்வதாலோ உங்களுக்கு வந்துருச்சு, சக்தி வந்துருச்சுன்னு நினைப்பு வரும் ஒழிய அந்த மந்திர சக்தி உறுதியாக வேலை செய்யவே செய்யாது, செய்யாது, செய்யாது. ஏனென்றால் நம்முடைய குருவோட குருவோட குரு குருட்டிருந்து நம்ம பரம்பரையாக ஒரு மந்திர உபதேசம் வாங்கியிருக்கோம். ஒரு மந்திரத்தை, அந்த மந்திரத்தை எப்படி எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், எந்த இடத்துல ஆரம்பிக்கணும், என்ன ஃப்ரீக்குவன்சியில் போகணும், எந்த முகத்தை வைக்கணும் அப்படிங்கிறத ரகசியம் இருக்க வருகிறது. நம்முடைய இறைசித்தி மையம் என்பது பரம்பரை பரம்பரையாக ஞானிகள் வம்சவழியில் குருகுல கல்வி மையம் மாதிரி நம்ம இருந்ததால் புக்கு படிங்க மந்திரம், கேலக்கி சேர்ந்த மந்திரம், இந்த மந்திரத்தை படிங்க, அந்த சித்தரை சொல்லுங்கள், அத்தனையும் வேஸ்ட். உண்மை அதுவல்ல. முறையாக மந்திரத்தை முறையாக முறைப்படி ஒரு ஞான குருடம் உபதேசம் செய்தல் வேண்டும். செஞ்சு நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது குந்தி தேவி தன்னுடைய துர்வாச முனிவர்கிட்ட அவர் குந்தி தேவி அவருடைய அப்பாவுடைய அரண்மனைக்கு துர்வாசர் வராரு. அந்த துர்வாசருக்கு பணிவிடை செய்ததால் அவரு ஒரு வந்தது உபதேசம் பண்ணுறார். நீ யாரை நினைத்து அழைக்கிறாயோ அந்த அம்சத்தோட உனக்கு குழந்தை பிறக்குங்கிறார். உடனே சந்தோஷமாக என்ன பண்ணுறார், சூரிய பகவான் பார்த்தோம், சூரியன் வராரு. அந்த தேஜஸ் அசந்துறாரு, உனக்கு பிள்ளையை கொடுக்குறேங்கிறாரு. ஐயோ நான் சும்மா தான் பேசிப்பார், நான் சும்மா தான் கூப்பிட்டேங்கிறாரு. அதாவது குருமார்கள் சொன்னால் நாங்கள் வர வேண்டும் என்பது கட்டளைன்றார். ஒரே வார்த்தை. ஞானிகள் சொன்ன மந்திரம் சொன்னால் எந்த மந்திரம் சொல்கிறார்களோ அந்த மந்திரத்துக்கு உண்டான தேவதை வரும் என்பது இறைவன் எங்களுக்கு இட்ட கட்டளையிட்டார். இப்போ புரியுதா உங்களுக்கு? அப்போ ஞானிகள் குருவின் உபதேசம் பண்ணால் தான் அந்த மந்திரம் வேலை செய்யும். ஆச்சுங்களா? இப்போ கவனிங்க, இந்த மந்திரம் இதுவரையிலும் படிச்சுட்டு இருக்கவங்க, காதில் கேட்கிறவங்க, யூடியூப் பார்த்து செஞ்சிட்ருக்கவங்க, இந்த மாதிரி வேல் மந்திரத்தை படிங்க, அந்த மந்திரத்தை சொல்கிறது அத்தனையும் திருப்தியை ஒழிய முழுமை தராது. அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னா கவனிங்க, என்னென்ன தப்பு பண்ணிட்டீங்க தெளிவாக சொல்கிறேன். புத்தகத்தை பார்த்து மந்திரத்தை படிப்பது பலனை தராது. ரெண்டாவது, மந்திரத்தை ஒருவர் சொல்ல நாம் கேட்டு சொல்லும் மந்திரம் பலனை தராது. யூடியூப்ல சொல்கிறாங்களே, பணம் வரணுமா, ஓம் ஸ்ரீ நமச்சிவைய சுவாகா, நமகங்கிற நமகன்னா அச்சர மந்திரம். இப்போ சொன்ன ஒரு வேஸ்ட்டு, காதில் கேட்ட வேஸ்ட்டு, செஞ்சது வேஸ்ட்டு. மூணாவது, மந்திரத்தை ஒரு ஞான குருவிடம் முறையாக கற்க வேண்டும். நாலாவது, மந்திரம் சொல்வதற்கு முன்பு மந்திரத்தை சொல்லிக் கொடுத்த குருவையும் குரு பரம்பரையும் வணங்க வேண்டும். ஐந்தாவது, மந்திரத்தை சொல்வதற்கு முன்பு மனதை அவசியம் அமைதிப்படுத்த வேண்டும். நீங்கள் மனசை அடங்க செய்ய வைக்கணும், அப்போ தான் மந்திரத்தை சொல்லணும். 6, மந்திரத்தை நம்ம உடம்பில் ஆதியிலிருந்து ஆரம்பித்து சொல்ல வேண்டும். ஆதிங்கிறது உடம்புல எண்ணங்கள் உற்பத்தி ஆகணும். எந்த இடத்துல ஆதிங்கிறது அங்கிருந்து தான் மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். 7, மந்திரத்தை நாதமாக சொல்ல வேண்டும். 8, மந்திரத்தை சொல்பவர் வாசன திரவியங்களை உடம்பில் அவசியம் தடவி இருக்க வேண்டும். 9, விளக்கு நுனியில் திரவியத்தை வாச திரவியை தடவி இருக்க வேண்டும். மந்திரத்தை ஆதியில் ஆரம்பித்து ஆதியில் முடிக்க வேண்டும். 11, மந்திரத்தில் பீஜ மந்திரத்தை சொல்லும் பொழுது மட்டும் நம் உடம்பில் பீஜ மந்திரத்துக்குரிய சக்கரத்தை பார்த்து சொல்ல வேண்டும். ஐ சரஸ்வதி, அது எந்த இடத்துல இருக்குது? பீஜ மந்திரம் எந்த சக்கரத்தில் இருக்குது ஆச்சுங்களா? க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சௌம், இப்படி பீஜ மந்திரத்துக்குண்டான தேவதை நம்ம உடம்புல எங்கே இருக்காங்க பார்த்து அந்த இடத்த பார்த்து நீங்கள் சொல்லணும். 12, மந்திரத்தை உள்ளுமுகம் சொல்வதற்கும் மந்திரத்தை வெளிமுகம் சொல்வதற்கும் ஒரு ரகசிய முறை உள்ளது. மந்திரத்தை நீங்கள் சத்தம் போட்டு சொல்லும் பொழுது இடம் சுத்தமாகும். உள்ளே சொல்லும் பொழுது ரத்தத்தில் கலந்து நம்ம உடம்பில் இருந்து இயக்க ஆரம்பிச்சிடும். 13, மந்திரத்தை சொல்லும் பொழுது எந்த உருவத்தை எந்த இடத்தில் வைத்து சொல்ல வேண்டும் என்று ஒரு ரகசிய முறை இருக்கிறது. இப்படி வச்சு சொன்னாதாங்க மந்திர வேலை செய்யும். மந்திரங்களை முறையாக முறைப்படி எப்படி சொல்வது, உள்முகமாக எப்படி சொல்வது என்பதை, எந்த இடத்தை பார்த்து சொல்வதை, வெளியே எப்படி சொல்வது என்பதை நம்முடைய பரம்பரை பரம்பரையாக வம்ச வழியில் உள்ள ஞானிகள் பரம்பரையில் நம்முடைய ஆதி பிராண வாசி வித்தையில் தெய்வ வழிபாட்டில் மந்திர உபதேசம் செய்யப்படுகிறது. இறைசித்தி மையம், மேலும் இறைசித்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக. புத்தகத்தை பார்த்து மந்திரம் படிப்பதாலோ, ஒருவர் சொல்வது கேட்டு படிப்பதாலோ எந்த மந்திரம் வேலை செய்யாது, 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 செய்யாது. ஒரு மந்திரம் சொல்லும் பொழுது அந்த மந்திரம் உபதேசித்த குரு, குரு பரம்பரை, மந்திரத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், மந்திரத்தை ராகமாக சொல்லணும், நாம் உடம்புல சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரகசியம் தெரிஞ்சு மந்திரம் சொன்னால் தான் அந்த மந்திரம் வேலை செய்யும். நம்முடைய இறைசக்தி மையத்தில் மந்திர உபதேசம் கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.